வாழ்க வையகம். நண்பர்களே, நாமெல்லாம் இந்த பூலோகத்தில் பிறந்ததுக்கு என்ன காரணம்னா, எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்னா ஹாப்பியாக வாழ்றதுக்கு, மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு. ஆனால் அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்கு வாழ்கிறோம், எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு வீடு வாங்குகிறோம், எதுக்கு கார் வாங்குறோன்னு யாருக்கும் தெரில. எனவே ஹாப்பியாக வாழ்கிறது எப்படி, அதாவது மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. இந்த வகுப்புக்கு பெயர் the secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பதிமூன்று நாள் வகுப்புங்க. டெய்லி ரெண்டு மணி நேரங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் இந்த இந்த அளவுக்கு அந்த நாட்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை கெடுப்பது இருபத்தோரு விஷயங்கள். ஒரு மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா இருபத்தோரு விஷயம் புரிஞ்சிருக்கணும். இந்த இருபத்தோரு விஷயத்தில் எந்த அளவுக்கு புரிதல் இருக்கோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். இந்த இருபத்தோரு விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் பதிமூணு நாள் தேவைப்படுதுங்க. நீங்கள் ஒருவேளை ஹாப்பியாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டாம். புரிஞ்சுக்கங்க. டென்ஷனாக இருக்கீங்க, கவலையாக இருக்கீங்க, கோபமாக இருக்கீங்க, ஆக மொத்தம் மகிழ்ச்சியாக இல்லை, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரில, கார் இருக்குது, பங்களா இருக்குது, வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, எல்லாம் இருக்குதுங்க, ஆனால் மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிறவங்க பல பேர். எனக்கு அது இல்லை, இது இல்லை, அது இல்லை, இது இல்லை, அதனால் மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்கிறவங்க பல பேர். யாராக இருந்தாலுங்க உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான், நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறீங்களா இல்லையா? மகிழ்ச்சியாக வாழ்கிறீங்களா இல்லையா? மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு வகுப்பு, ஆன்லைன் வகுப்புங்க, the secret of happy life. மன உளைச்சல் சொல்கிறாங்க இல்லைங்களா, stress, அதை எல்லாத்தையும் பூமிக்கிட்ட கொடுத்துடலாம். சிம்பிளாக சொல்லணும்னா, உள்ளங்காலை சாதாரண மண் இருக்கு இல்லைங்களா, பூமி, உள்ளங்காலை நேரடியாக பூமியில் வைத்து நடந்தால் அல்லது பதித்து அமர்ந்திருந்தால் நமது உடம்பில் உள்ள அனைத்து மன உளைச்சலும், டென்ஷன், கோபம், பயம், கவலை, வஞ்சம், கடுப்பு, வேதனை எல்லாமே பூமி தாய் வாங்கிக் கொள்கிறாள். சிம்பிள் டெக்னிக்ங்க. யாருக்காவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால், மன உளைச்சலாக இருந்தால், உள்ளங்கால நேராக கொண்டு போய் மண் தரையிற இடத்துல ஒரு சேர் போட்டு உட்காந்துருங்க, இல்லை நின்றுருங்க, இல்லை சமணங்கால போட்டு உட்காந்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் உள்ளங்காலை தரையில் வைக்கிற மாதிரி நில்லுங்க.
உட்கார்றது அதை விட அந்த தரையில் நடக்கும் பொழுது அதிக பெனிஃபிட் கிடைக்குது. அதனால் இன்னிலிருந்து எப்பப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத விட வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டு உள்ளங்காலை வெறும் தரையில் வைத்து நடங்கள். உங்களோட எல்லா டென்ஷனும் ஓடி போயிருங்க. இருக்கிறதுலையே செலவில்லாத எளிமையான வேலை. நல்லா கவனிங்க. நாம் என்ன பண்ணுறோம்னா எப்பவுமே செருப்பு போட்டிருக்கிறோம். நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே வரும் பொழுது எல்லாருமே செருப்பு இல்லை ஷூ போட்டிருக்கிறோம். வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்கிறோம், மார்பிள் போட்டிருக்கிறோம், கிரானைட் போட்டிருக்கோம், மொசைக் போட்டிருக்கோம். நேரடியாக மண்ணில் கால் வைக்கிறதுக்கு யாருக்குமே வாய்ப்பே இல்லைங்கிறது தான் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம். இந்த காரில், பஸ்ஸில், டூ வீலரில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறாங்க இல்லைங்களா? கார் டிரைவர் இல்லை auto driver, bus driver, lorry driver, இல்லை டூ வீலரில் இருசக்கர வாகனத்தில் அதிகமாக ஓ ஓடிட்டுருக்கிற சில நபர்கள் பார்த்தீங்கன்னா டென்ஷனாக இருப்பாங்க, ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க, ரோட் ரேஜ்னு சொல்லுவாங்க. எனக்கே வருங்க, நம்பவே முடியாதுங்க. நான் ஆக்சுவலாக ரொம்ப அமைதியாக இருக்கிற ஆள். நான் எப்பெல்லாம் கார் எடுத்துகிட்டு ரொம்ப தூரம் போகிறேனோ திடீர்னு யாராவது குறுக்க வந்துட்டாங்கன்னா அப்படியே என்னை மீறி என்னை மறந்து கோவம் வரும். பல தடவை ரோட்டில் நின்று சண்டை பிடிச்சிட்டு இருந்திருக்கேன். உங்கள் மேலே இண்டிகேட்டர் மாதிரி இன்னொன்று இருக்குது. இப்போ எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா இண்டிகேட்டர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கரண்ட் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி மெயின் மாஸ்டர்னு ஒன்று இருக்குது. நம்ம மேலே எர்த் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இண்டிகேட்டர் மாதிரி ஒரு சாதனம் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம், இல்லை எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் கேட்டால் கொடுப்பாங்க. மெயின் மாஸ்டர்னு பேர். அதை நம்ம மேலே வச்சா நம்மகிட்ட எர்த்தே இல்லைங்கிறது அது லைட் எரியாதுங்க. மெயின் மாஸ்டர்னு ஒரு இண்டிகேட்டர் இருக்குது. அதை எங்கே வைக்கிறீங்களோ, நம்ம உடம்பு மேலே வச்சோம்னா லைட் எரியும். லைட் எரிஞ்சு என்ன அர்த்தம்னா எர்த்து இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் காருக்குள்ளே உட்காந்துக்குங்க, இன்னொருத்தர் தரையில் கால் வச்சுக்கிட்டு உங்கள் மேலே உடம்புல அந்த மெயின் இன்ட்ரி மெயின் மாஸ்டர் வைக்க சொல்லுங்கள், லைட் எரியாது. அதே நீங்கள் கார்லேருந்து மெதுவாக தரையை ஒரு ஒரு கட்டை வரல டச் பண்ணுங்க, லைட் எரியுங்க. புரிஞ்சுக்குங்க. இப்போது ஷாக் அடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்க? ஏய் எலக்ட்ரிக் அந்த சுவிட்ச் பாக்ஸ் தொட போகிற, செருப்பு போட்டு போ அப்படிம்பாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரீஷியன் பார்த்தீங்கன்னா செருப்பு போட்டு தான் தொடுவார். ஏன்னா செருப்பு போட்ட என்னாகும், இந்த பூமி தாய்க்கும் நமக்கும் உள்ள கனெக்ஷன் கட் ஆயிரும். புரிஞ்சுக்குங்க. செருப்பு எதுக்கு போடுறோம்னா கீழே எல்லாம் எச்சு துப்பி வச்சுருக்காங்க, அசிங்கமாக இருக்குது, கழிவாக இருக்குது, குப்பையாக இருக்குது, அது காலில் படக்கூடாதுங்கிறதுக்காக செருப்பு போடுறோம். ஓகே. நம்ம வீட்டில் ஒரு தோட்டத்துக்கு போகும்போதோ இல்லை விவசாய இடத்துக்கு போகும்போதோ இல்லை ஒரு வாக்கிங் கிரவுண்டில் போகும்போதோ சில இடங்களில் வந்து சுத்தமாக இருக்குது அப்படின்னா அங்கே செருப்பு போடக்கூடாதுங்க, ஷூ போடக்கூடாதுங்க. புரிந்து கொள்ளுங்கள். முக்கியமான பாயிண்ட்.
பூமி தாய், அதாவது இந்த பூமியில யாரெல்லாம் உள்ளங்கால் வச்சு நடக்கிறாங்களோ அவங்களுக்கு டென்ஷன், கோபம், பயம் வரவே வராது. எல்லாமே அது உள்ள போயிருங்க. The secret of happy life பதிமூன்று நாள் வகுப்பு, தினமும் ரெண்டு மணி நேரம். இந்த வகுப்பு இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டீங்கன்னா கேரண்டிங்க, நீங்கள் வகுப்பு முடிச்சோன்னே நான் சொல்கிற விஷயத்தையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கடைபிடிச்சிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் ஹாப்பியாக இருக்கலாங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, நம்மெல்லாம் பிறந்ததே ஹாப்பியாக வாழ்றதுக்கு தான். ஆனால் யாருமே ஹாப்பியாக வாழ்கிறதில்ல. எல்லாரும் எதேதோ சொல்லித்தராங்களே தவிர மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படிங்கிறது யாருமே சொல்லித்தரலைங்க. பொறுமையாரு, அமைதியாரு, வேலைக்கு போ, சம்பாரி, வீடு வாங்கு, இப்படியே சொல்லிட்டுருக்காங்களே தவிர மகிழ்ச்சியாக வாழ் அப்படின்னு யாரும் கேட்குறதே இல்லைங்க, யாரும் சொல்கிறதே இல்லைங்க. எனவே இது ஒரு அருமையான வகுப்பு. யாருக்கெல்லாம் மகிழ்ச்சி இல்லையோ, ஹாப்பி இல்லையோ, இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. The secret of happy life, இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomic therapy டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல நீங்கள் the secret of happy லைஃப்னு டைப் பண்ணி மூவாயிரம் ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்குங்க. The secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியங்கள், ஒரு அருமையான வகுப்புங்க. கம்ப்ளீட் புரிதல் இருக்கும், கம்ப்ளீட்டாக. இதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது. ஒரு மனிதன் ஹாப்பியாக வாழ்வதற்கு தேவையான இருபத்தோரு விஷயத்தையும் தெளிவாக புரிய வைக்கப்படும். எனவே வாங்க, நம்ம பிறந்த பயனை, அதாவது பிறந்த நோக்கத்தை ஹாப்பியாக வாழ்வதற்கான வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள். ஹாப்பியாக வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.